உயிர்ம வேளாண்மை நண்பர்களுக்கு வணக்கம்ங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து செவ்வாழையில் ஒரு வீடியோ போட்டிருந்தோம் ஏற்கனவே. அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா நண்பர்கள் கேட்டிருந்தாங்க, இது வந்து எப்படி ஒரே தரமாக எல்லாமே ஈன்ற மாதிரி நம்ம வந்து கன்று தேர்ந்தெடுக்கணும் அப்படின்றத பற்றி கேட்டிருந்தாங்க. அதை பற்றின ஒரு வீடியோ தாங்க இது. இப்போ வந்து நம்ம செவ்வாழை கன்று நடவுக்கு முன்னாடி நம்ம தேர்ந்தெடுக்கிறது வந்து ரொம்ப அவசியமான ஒன்று. நம்ம ஆளுகிட்ட சும்மா நீங்கள் வந்து பிடுங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டோம்னா அவங்க வந்து எல்லாம் எல்லா கண்ணையுமே பிடுங்கிடுவாங்க. அவங்ககிட்ட ஒரே தரமான கண்ணாக பிடுங்கிட்டு வர சொல்லணும். அது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரே இதில் ஒரு மூணு கிலோவுக்கு மேலே இருக்கிற மாதிரி இருக்கணும். அது வந்து மூணு கிலோவுக்கு மேலே இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நல்லா முளைக்கிறதுக்கு வந்து நல்லா ஆரோக்கியமாக முளைக்குங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சுத்தமாக அந்த வேர் பகுதியை பூரா செதுக்கிட்டு அப்புறம் அந்த மேலே இருக்கிற குருத்து பகுதியை அடியோடு அந்த வே வேர்லேருந்து ஒரு மூணு இன்ச்சு மட்டும் விட்டு நம்ம அதைய வெட்டணுங்க. ரொம்ப உயரமாகவும் விடக்கூடாது, ரொம்ப பக்கத்துலேயே வெட்டிடக்கூடாதுங்க. அந்த வேர்லேருந்து அந்த கிழங்கு இருக்கும் இல்லைங்களா, கிழங்குலேருந்து ஒரு மூணு இன்ச்சு மட்டும் விட்டுட்டு நாம் வெட்டணும். இந்த மாதிரி வெட்டி நடும்போது சீக்கிரமாக வந்து பார்த்திங்கன்னா கன்று வந்து தழைஞ்சு வந்துடும். மேலே விட்டோம் அப்படின்னா அது வந்து பார்த்திங்கன்னா அழுகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். ஒரு மூணு இன்ச்சு மட்டும் விட்டு வெட்டும்போது இது வந்து மலர்னு சீக்கிரமாக தழைஞ்சு வந்துடுங்க. இந்த மாதிரி ஒரே தரமான ஒரே வெயிட்டில் ஒரு ஐநூறு கிராம் முன்ன பின்ன இருந்தால் பரவாயில்ல, ரொம்ப பெருசு சிறுசு போடாமல் இருந்தோம்னாவே வாழையெல்லாம் ஒரே முகமாக வந்து ஈனி நம்ம வந்து சீக்கிரமாக அறுவடை பண்ணுறதுக்கு தயாராகிருங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரே மாதிரி எல்லாம் சுத்தமாக செதுக்கி இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நடவு போடணும். நடவு போடுறதுக்கு நம்ம முதல்ல என்ன பண்ணுவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா சூடோமோனாஸும் விரிடியும் ட்ரைகோட்ரமா விரிடியிலையும் நனைச்சிருவோம். எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம பிடுங்கிட்டு வர காட்டில் ஒருவேளை வைரஸ் தாக்குதல் இருந்துச்சு அப்படின்னா அது வந்து கண் மூலியமாக நம்ம காட்டுக்கும் பரவுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. அதனால வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சூடோமோனாஸும் ட்ரைகோட்ரமா விரிடியும் நம்ம வந்து அந்த கண்ணை முக்கி எடுக்கும்போது அந்த பிரச்சனை நம்மளுக்கு நம்ம காட்டுக்கு வராது. அதனால வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு ட்ரீட்மெண்ட் மட்டும் நம்ம வந்து நடவும் போது பண்ணிடணுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம முப்பதுலேருந்து நாற்பது நாளைக்கு எந்த ஒரு இதுவும் பண்ண தேவையில்லை. ஏன்னா செவ்வாழை வந்து தழைஞ்சு வர்றதுக்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு இருபதுலேருந்து முப்பது நாள் எடுத்துக்கும். எல்லா கன்றும் தழைஞ்சு வரும்போது குறைந்தபட்சம் இருபத்தஞ்சி நாளைக்கு மேலே ஆயிருங்க. அதனால வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாமல் செலவு பண்ண வேண்டாம் அந்த டைமில். அப்போ என்ன நம்ம மருந்துகள் உரங்கள் கொடுத்தாலும் அது எடுத்துக்க போகிறதில்ல. நம்ம வந்து நாற்பது நாளைக்கு மேற்பட்டு உரங்கள் கொடுத்தா போதுங்க. அது வரைக்கும் நம்ம வந்து தண்ணி மட்டும் பாய்ச்சிட்டு இருந்தால் போதும். இந்த தண்ணி பாய்ச்சதுக்கப்புறம் ஒரு ரெண்டு தண்ணி பாய்ச்சதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி கண்ணை வந்து முதிச்சு விடணுங்க.
இதை மட்டும் பண்ணாலே போதுமானதுங்க.